வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அப்ளிகேஷன் வாங்குறது அனுப்புறதுன்னு எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். நீ எக்ஸாம்ல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி கலந்துகிட்டா போதும். சண்டே நைட்டு நாம இங்க இருந்து புறப்படுறோம். மண்டே சென்னைக்கு போறோம், எக்ஸாம் அட்டன் பண்றோம், கலக்குறோம், ஓகேவா அப்படின்னு கதிர் கேட்க ராஜி அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. என்ன முழிக்கிற, எக்ஸாம நினைச்சு பயப்படுறியா அப்படின்னு கதிர் கேட்க ம் இல்லங்கிறாங்க ராஜி. இல்ல எப்படி சென்னை போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கதிர் கேட்க அதுக்கும் இல்லங்கிறாங்க ராஜி. அப்புறம் என்னன்னு கதிர் கேட்க வீட்டு நினைச்சா பயமா இருக்குன்னு ராஜி சொல்ல என்ன பயம் அப்படின்னு கதிர் கேட்க இல்ல இப்ப சென்னைக்கு டெஸ்டுக்கு போறேன்னு சொன்னா மாமா கண்டிப்பா கோவப்படுவாரு அப்படின்னு ராஜி சொல்ல சொல்லாம போலாங்கிறாரு கதிர். போலாம் தான், ஆனா கண்டிப்பா அப்புறம் எப்படியும் உண்மை தெரிய வரும். அப்புறம் எக்ஸாமுக்கு போனதுக்கு அதை சொல்லாம போனதுக்குன்னு ரெண்டு விஷயத்துக்கும் சேர்த்து கோவப்படுவாரு அப்படின்னு ராஜி சொல்ல நமக்கு ஒண்ணும் சொல்லாம போகணும்னு ஆசை இல்லையே, ஆனா நமக்கு வேற வழியே இல்லையே, அதனால தானே இப்படி பண்றோங்கிறாரு கதிர். இல்ல என்னால உனக்கும் உன் அப்பாவுக்கும் சண்டை வேண்டாமே அப்படின்னு ராஜு சொல்ல இதோ பாரு, நீதானே போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்ட, கடைசி நேரத்துல இப்படி பேக் அடிச்சா என்ன அர்த்தம் அப்படின்னு கதிர் கேட்க அவசரமா இல்ல நான் பின்வாங்கலாம் இல்ல, ஆனா எல்லாத்தையும் யோசிக்கணும்ல அப்படின்னு ராஜு சொல்ல நீ எதுக்கு எல்லாத்தையும் யோசிக்கணும், உன்னை பத்தி மட்டும் நீ யோசி, ஆ மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்ல இல்ல எனக்கு ஒரே படபடப்பா இருக்குங்கிறாங்க ராஜி. இங்க பாரு, அப்பாவை பத்தியோ அப்பாவுக்கும் எனக்கும் நடக்க போற சண்டைய பத்தியோ நீ நினைச்சு பயப்பட வேண்டாம், அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். வீட்டுல எதையாச்சும் சொல்லி சென்னைக்கு கூட்டிட்டு போய் மறுபடியும் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது என்னோட பொறுப்பு. இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும், டென்ஷனே இல்லாம உன் படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்ல ராஜு கலக்கத்தோடயே இருக்காங்க. ராஜு நிஜமாவே உனக்கு போலீஸ் ஆகணும்னு ஆசை இருக்குல்ல, இல்ல சும்மா சீன் போட்டியா அப்படின்னு கதிர் கேட்க ஆசைலாம் இருக்குதான், ஆனா அதுன்னு ராஜு இழுத்துட்டு இருக்க சரி நான் உங்ககிட்ட ரெண்டு கேள்வி கேக்குறேன், அது ரெண்டுக்கும் நீ பதில் சொல்லு சரியா சொல்லு அப்படின்னு கதிர் கேட்க ம் அப்படின்னு தலையாட்டுறாங்க ராஜி. ஒண்ணு, படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு ஆசையா இல்ல வீட்லயே இருக்கணும்னு ஆசையான்னு கதிர் கேக்குற. என்னாலெல்லாம் சும்மா இருக்கவே முடியாது, கண்டிப்பா வேலைக்கு போகணும் அப்படின்னு ராஜு சொல்ல சரி இப்ப அப்பாவுக்கு பிடிக்கலன்னா போலீஸ் வேலைக்கு பதிலா வேற ஒரு வேலைக்கு போறேன்னு வச்சுக்கோ, நீ என்ன வேலைக்கு போவ அப்படின்னு கதிர் கேட்க போலீஸ் வேலையை தவிர நான் வேற எந்த வேலையும் யோசிச்சதே இல்ல அப்படின்னு ராஜு சொல்றாங்க. சரி இன்னையில இருந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு நாள் உனக்கு புடிச்சோ பிடிக்காமயே ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்க, அப்ப போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்கன்னு பேப்பர்ல நியூஸ் வருது, நீயும் அதை படிக்கிற. அப்படி இல்லைன்னா உன் வயசுல இருக்க யாரோ ஒருத்த பெரிய பதவியில இருக்கிறத பாக்குற, அப்ப நீ வருத்தப்படுவியா மாட்டியா? நாமளும் போலீஸ் ஆயிருக்கலாமேன்னு கொஞ்சமாவது யோசிச்சிருப்பியா இல்லையா ராஜி அப்படின்னு கதிர் ஃபியூச்சரை பத்தி ஞாபகப்படுத்தி கேட்க ராஜி ரொம்பவே யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிற பதில் சொல்லுன்னு கதிர் கேட்க தெரியலையேங்கிறாங்க ராஜி. இப்ப நான் கேட்ட கேள்விக்கான பதில்ல தான் எல்லாமே இருக்கு. நீ நல்லா யோசி. இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா டைம் எடுத்து நல்லா யோசி. ஏன் அப்பா உன் அப்பா, என்னோட அம்மா உன்னோட அம்மான்னு எல்லார பத்தியும் யோசி. நல்லா யோசிச்சு சென்னைக்கு போலாமா வேணாமான்னு நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு கதிர் சொல்ல நைட்டுக்குள்ள சொல்லணுமான்னு ராஜி கேக்குறாங்க. எக்ஸாம் மண்டே, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றியான்னு கொஞ்சம் டென்ஷனா கேக்குறாரு கதிர். இல்ல இல்ல நான் நைட்டுக்குள்ள சொல்றேன்னு ராஜு ஒத்துக்க. இங்க பாரு, நீ போலீஸ் வேலைக்கு போறேன்னு முடிவு பண்ணிட்டேன்னா உனக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாத்தையும் நான் பண்ணி தர்றேன். அப்படி இல்ல வேணான்னு நீ முடிவு பண்ணிட்டாலும் சரி வேண்டாம், அப்புறம் அத பத்தி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன், நீயே முடிவு பண்ணிக்கோ, நல்ல முடிவா எடுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு கதிர் அங்கிருந்து எழுந்து போயிட்ட ராஜி யோசிச்சுட்டு இருக்காங்க. மயிலு கிளாஸ் ரூம் போர்டுல எழுதிட்டு இருக்க கரஸ்பாண்டன்ட் அங்க வர்றாரு. ம் எப்பவும் போல வேலைக்கு வந்தாச்சு, வேலையை கூட பாத்துடலாம். ஆனா அந்த கரஸ்பாண்டன்ட் எதையாவது கேட்டா என்னத்த பண்றது? எப்படியாவது அவரு கண்ணுல படாம நாம தப்பிச்சுட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு புலம்பிக்கிட்டே போர்டுல ஆ ஆ அப்படின்னு அவ்வர்ல எழுதுற மயிலு நிமிர்ந்து பாக்க அங்க கரஸ்பாண்டன்ட் சில மாதிரி நின்று இருக்காரு. சமாளிச்சுக்கிற மயிலு குட் மார்னிங் சார் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களா நான் எழுதுனதை எழுதுங்க இப்ப வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஓடி வர்றாங்க. மறுபடியும் குட் மார்னிங்னு சொல்ல அவரும் குட் மார்னிங்கிறாரு. பொங்கல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா அப்படின்னு அவரு கேட்க ஆ முடிஞ்சதுங்க சார், ரொம்ப நல்லா போச்சு அப்படின்னு மயிலு சொல்றாங்க. ஆ சரிம்மா அப்படின்னு அவர் சொல்ல மயிலு திரும்ப மா ஒரு நிமிஷங்கிறாரு அவரு. மயிலு கொஞ்சம் பதட்டத்தோடையும் கொஞ்சம் பயத்தோடையும் திரும்புறாங்க. பொங்கல் முடிஞ்சு சர்டிபிகேட் குடுக்கறேன்னு சொன்னியேமான்னு அவர் கேட்க ஆமா சொன்னேன், ஆனா ஆனா கொடுக்க முடியலன்னு மயிலு சொல்ல ஏன்னு கேக்குறாரு. அது அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க டூப்ளிகேட் சர்டிபிகேட் அப்ளை பண்ணிட்டீங்களா இல்லையான்னு கேக்குறாரு. ஆ பண்ணிட்டோம் சார், ஆனா இன்னும் கிடைக்கலன்னு பாவமா சொல்றாங்க மயிலு. சரி எப்ப கிடைக்கும்னு ஏதாவது தெரியுமான்னு அவர் கேட்க தெரியாது சார்னு பரிதாபமா மயில் சொல்றாங்க. இதோ பாருமா, இது வரைக்கும் சர்டிபிகேட் பார்க்காம வெரிஃபிகேஷன் பண்ணாம நான் யாரையுமே வேலைக்கு எடுத்தது இல்ல. உன் மாமனார் சொன்னதுக்காக தான் நானும் பரவாயில்லன்னு உன்னை வேலைக்கு எடுத்தேன். நீ என்னம்மா சர்டிபிகேட்டே கொடுக்காம இருக்க அப்படின்னு அவரு கராரா கேட்க இல்ல சார் அது வந்து அது அப்படின்னு மயிலு தடுமாறிட்டு இருக்காங்க. ஒரிஜினல் கிடைக்கலன்னா கூட பரவாயில்லமா, ஒரு காப்பி கூடவா இல்ல அப்படின்னு அவர் கேட்க இல்ல சார் அப்படின்னு மயிலு சொல்றாங்க. போன்ல கூட எதுவும் இல்லையா அப்படின்னு அவர் கேட்க இல்ல சார் போன்ல இல்லைங்கிறாங்க மயிலு. சர்டிபிகேட் ரொம்ப முக்கியமா, அதை தொலைச்சிட்டு இத்தனை நாள் எதுவும் பண்ணாம இருக்கீங்களே, கேட்கவே வேடிக்கையா இருக்கு அப்படின்னு கரஸ்பாண்டன்ட் சொல்ல இல்ல சார் அப்ப வேலைக்கு போற ஐடியா இல்ல அதனாலதான் விட்டுட்டோம் அப்படின்னு மயிலு சொல்ல என்னமா சொல்ற, வேலைக்கு மட்டுமா சர்டிபிகேட், வேற எதுக்கெல்லாம் அது யூஸ் ஆகுது, படிச்சவங்களா இருந்துட்டு இப்படி பேசலாமா அப்படின்னு அவர் கேட்க சாரி சார் அப்படின்னு திருதிருன்னு முழிக்கிறாங்க மயிலு. இனிமே என் டைம் எடுத்துக்க முடியாதுமா, திங்கக்கிழமைக்குள்ள சர்டிபிகேட்டை கொடுத்தாகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்றாரு அவரு. சார் அதுக்குள்ளனா ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு மயிலு சொல்ல சரி அப்ப நான் பாண்டியன் கிட்ட பேசுறேங்கிறாரு அவரு. சார் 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 வேண்டாங்க சார், மாமா கிட்ட எல்லாம் பேச வேண்டாம், அவரே பாவம் வேற நிறைய பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னு மயிலு சொல்ல அப்போ உன் சர்டிபிகேட்டுக்கு என்னமா வழின்னு கேக்குறாரு. அது அதுன்னு மயிலுசு கேட்டுட்டு இருக்க என்னமாங்கிறாரு. இல்லைங்க சார் திங்கக்கிழமை நான் கொடுத்துட்றேங்கிறாரு. திங்கக்கிழமை கண்டிப்பா கொடுத்துடணும், போய் கிளாஸ கவனிங்கன்ட்டு கிளம்புறாரு அவரு. போற அவரையே ஒட்டகச்சிவிங்கி மாதிரி தலையை நீட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க மயிலு. இங்க பழனிக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க. மாப்பிள்ளை சைட்ல இருந்து அஞ்சு பேரும் பொண்ணு வீட்டு சைட்ல இருந்து அஞ்சு பேரும் இருக்காங்க.
நீ குன்னக்குடியில தான் வேலை பாக்குறியாமா அப்படின்னு ஒரு லேடி மீனா கிட்ட கேட்க ஆமாங்கங்கிறாங்க. தாசில்தார் பொண்ணு நீதானேமான்னு இன்னொருத்தர் கேட்க ஆமாங்கன்னு தலையாட்டுறாங்க மீனா. எப்படி எங்க குடும்பத்தை பத்தி நீங்க வெளியே விசாரிச்சிருப்பீங்க? பையன் செந்திலும் மீனாவும் ஒருத்தர் ஒருத்தர் விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு பாண்டியன் சொல்ல கேள்விப்பட்டோம் அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க. அப்புறம் என் கடைசி பையன் கதிரும் இப்படிதான் கோமதியோட அண்ணன் பொண்ணை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்ப வரைக்கும் கோமதியோட அண்ணன்களுக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல அந்த லேடி சிரிப்போட பாத்துட்டு இருக்காங்க. தரகர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருங்க அப்படின்னு அவரு சொல்ல, இல்லங்க நான் தான் உங்ககிட்ட சொல்ல சொன்னேன் எல்லா விஷயத்தையும் பாண்டியன் சொல்ல, ஆ அப்படின்னு அவரு சொல்ல, கல்யாணங்கிறது மாப்பிள்ளை பொண்ணு மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது இல்லைங்க, ரெண்டு குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, இதுல மட்டும் எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாது. நாளைக்கு நீங்க இதை சொல்லாம மறைச்சிட்டீங்க, இதை சொல்லாம விட்டுட்டீங்க, அதை சொல்லாம விட்டுட்டீங்கன்னெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கோச்சிக்க கூடாதுல்லன்னு பாண்டியன் சொல்ல கரெக்டு தாங்கிறாரு அவரு. அப்புறம் பழனிக்கு கொஞ்ச நாள் முன்னாடி பொண்ணு பார்த்தோம், நிச்சயம் வரைக்கும் வந்தோம். அப்புறம் எங்க மேல இருக்க கோவத்துல எங்க அண்ணனுங்க ஏதேதோ சொல்லி நடக்க இருந்த நிச்சயத்தை தடுத்துட்டாங்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பாத்துட்டு இருக்க வேற ஒண்ணும் கிடையாது, பழனிவேலு என் கடையில எடுபடி வேலை பாக்குறான், அது இதுன்னு கொஞ்சம் தப்பா பேசியிருப்பாங்க போல. இங்க பாருங்க, நாங்க வெளிப்படையாவே எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறோம். என் பையன் செந்திலும் பழனியும் சேர்ந்துதான் என் கடையை கவனிச்சுக்கிறாங்க என் கூட. செந்திலுக்கும் சரி பழனிக்கும் சரி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள நான் எந்த பாகுபாடும் பார்த்தது கிடையாது. இப்பவும் பழனி வேலை என் மூத்த பையன் மாதிரிதான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல பொண்ணு வீட்டுல இருந்து ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு தலையாட்டிட்டு இருக்காங்க. நாங்க பொறக்கறதுக்கு முன்னமேவே எங்க மாமா எங்க வீட்டுலதான் இருக்காரு அப்படின்னு செந்தில் சொல்ல அவரு சரின்ற மாதிரி தலையாட்டுறாரு. இங்க பாருங்க, பிள்ளைங்களுக்கு நான் என்னென்ன கொடுப்பேனோ அதை எல்லாத்தையும் பழனிக்கும் கொடுப்பேன். பழனிக்கும் பொண்ணுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் புடிச்சு போச்சுன்னா நீங்க நம்பி தாராளமா பொண்ணை கொடுக்கலாம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீங்க இவ்வளவு எல்லாம் சொல்ல வேண்டியதே இல்ல, தரகர் எல்லாமே சொல்லிட்டாரு, நாங்களும் விசாரிச்சிட்டோம். எங்க பொண்ணும் படிக்கணும் படிக்கணும்னு கல்யாணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தா, இப்ப அவ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும் போது வயசு முப்பத்தி ஆறு ஆயிடுச்சு அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல புரியுதுங்கிறாரு பாண்டியன். இப்ப ஒரு காலேஜ்ல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கா, கல்யாணத்துக்கு பிறகும் என் பொண்ணு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறா அப்படின்னு பொண்ணோட அம்மா சொல்ல, அதுக்கு என்னங்க தாராளமா போகட்டும், எங்க மூத்த மருமக டீச்சரு, மீனாவும் வேலைக்கு போறா, மூணாவது மருமகளும் வேலைக்கு போவா, இவளும் போகட்டுமே, இப்ப என்ன இப்போ அப்படின்னு கோமதி சொல்ல, அதுதாங்க எங்களுக்கு ஒரே விருப்பம், மத்தபடி எங்களுக்கு வேற எதுவும் இல்ல, நகை நட்டெல்லாம் நீங்க கேக்குற மாதிரியே போட்டுருவோம் அப்படின்னு பொண்ணோட அம்மா சொல்ல, இல்ல இல்ல எங்களுக்கு அதெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லைங்க, நீங்க உங்க பொண்ணுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க போதும் அப்படின்னு கோமதி சொல்ல பொண்ணோட அம்மாவும் சிரிப்போட தலையாட்டிட்டு இருக்காங்க. அத்தன்னு மீனா கூப்பிட என்னமான்னு கேக்குறாங்க. நாம பொண்ணை பாக்காமையே பேசிக்கிட்டு இருக்கோம், சித்தப்பாவும் பொண்ணும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கட்டுமேன்னு மீனா சொல்ல, ஆ அப்படின்னு கோமதி திரும்புறாங்க. இங்க நாமளே பேசிக்கிட்டு இருக்கோம், பொண்ணு வர சொல்லுங்களேன், ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டுங்கிறாரு பாண்டியன். பொண்ணோட அப்பா பின்னாடி நிக்கிற ரெண்டு கேர்ள்ஸ் கிட்ட திரும்பி போய் நிசிதாவை கூட்டிட்டு வாங்களேங்கிறாரு. மாமா உம்முன்னு இருக்காதீங்க, சிரிங்க அப்படின்னு செந்தில் சொல்ல சிரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு பழனி. எல்லாரும் பொண்ணு வர்றத ஆர்வமா பாத்துக்கிட்டு இருக்க பழனி மட்டும் தலையை குனிஞ்சு தரைய பாத்துக்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு வெளியே வந்து எல்லாருக்கும் வணக்கம்னு சொல்ல இவங்க எல்லாம் வணக்கம் சொல்றாரு. பட் பழனி தலை குனிஞ்சிட்டு தான் இருக்காரு. ஏய் பாருடா பொண்ணு நல்லாதான் இருக்கான்னு கோமதி சொல்ல உச்சு கொட்டுறாரு பழனி. ஏய் பாருறான்னா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. மாமா பொண்ணு வந்து நிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு செந்திலும் சொல்ல முடியாதுன்ற மாதிரி லைட்டா தலையாட்டுறாரு பழனி. அவரோட ரைட் சைடு சோஃபால உட்கார்ந்திருந்த மீனா சித்தப்பா பொண்ணு உங்களையே தான் பாக்குறாங்க பாருங்க அப்படின்னு மீனா சொல்ல நிமிர்ந்துக்க பாக்குறாரு பழனி. பொண்ணு அவங்கள பார்த்து ஸ்மைல் பண்ண அவர் பேசாம தலையை குனிஞ்சுக்கிறார். ஏமா உன் முழு பேரும் சீதா தானான்னு கோமதி கேட்க, இல்ல சீதா லட்சுமி அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல, உம் நல்லா இருக்கு, என்ன படிச்சிருக்கேன்னு கோமதி கேக்குறாங்க. எம்ஃபில் முடிச்சிருக்கேன்னு அந்த பொண்ணு சொல்ல அப்படியே அசந்து போறாங்க கோமதி. மீனாவும் அப்படியே கொஞ்சம் பிரமிப்பா பாத்துட்டு இருக்க உம் அப்படின்னு தலையாட்டுறாரு செந்தில். ஏண்டா பழனின்னு பாண்டியன் கூப்பிட நிமிந்து பாக்குறாரு பழனி. பொண்ணுகிட்ட ஏதாவது தனியா பேசணும்னா சொல்லுடான்னு அவரு சொல்ல, இல்ல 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 மச்சான் அதெல்லாம் எதுவும் வேண்டாங்கிறாரு பழனி. மாம்சு ஏன் வேணான்னு சொல்றீங்க, பேசுங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, இல்ல வேணாம் மாப்ள பரவாயில்ல மச்சாங்கிறாரு பழனி. சரிம்மா நீ உள்ளர போமான்னு பொண்ணுகிட்ட அவங்க அப்பா சொல்ல உள்ளரவாமான்னு கூட்டிட்டு போறாங்க. பழனிக்கு நாங்க தாங்க எல்லாமே, நாங்க என்ன சொல்றோமோ அந்த வார்த்தையை தட்டவே மாட்டான் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எங்க பொண்ணு அப்படிதாங்க அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்றாரு. எங்க எல்லாருக்கும் பொண்ணு பிடிச்சிருக்கு, பொண்ணுக்கும் பழனியை பிடிச்சிருந்தா மத்த விஷயங்களை பேசி முடிச்சிடலாமே அப்படின்னு பாண்டியன் சொல்ல பொண்ணோட அப்பா தலையாட்டுறாரு. மாப்பிள்ளை கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கங்களேன் அப்படின்னு பொண்ணோட அம்மா சொல்ல, கேட்கணும்னு இல்லைங்க நீங்க சொல்றதுக்காக கேக்குறேன் அப்படிங்கிற கோமதி தம்பிக்கிட்ட திரும்பி, என்னடா பொண்ணை புடிச்சிருக்கா ஓகே தானே அப்படின்னு கேட்க பழனி அமைதியா இருக்காரு. மீனா பாத்துட்டு இருக்க, மாமா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, என்னடா பழனி பொண்ணு புடிச்சிருக்கா அப்படின்னு கோமதி மறுபடியும் கேட்க புடிச்சிருக்குன்ற மாதிரி தலையாட்டுறாரு பழனி. அதான் சொல்லிட்டானேன்னு திருப்தியா பொண்ணோட அம்மா அப்பாவும் தலையாட்டுறாங்க. அப்புறம் என்னங்க மாப்பிள்ளதான் பொண்ணை புடிச்சிருக்குன்னு தலையாட்டிட்டான்ல, இனிமே உங்க பொண்ணுதான் சொல்லணுங்கிறாரு பாண்டியன். ஆ ஒரு நிமிஷங்கிறவரு போய் கேட்டு வாங்கங்கிறாரு பின்னாடி நிக்கிறவங்ககிட்ட. பழனி ஒரு மாதிரி சங்கோஜமா உட்கார்ந்துருக்க, சித்தப்பா பொண்ணுகிட்ட பேசணும்னா பேசிருக்கலாம்ல அப்படின்னு மீனா கேட்க, எதுக்குமா அதெல்லாம் எதுவும் வேண்டாம் நீங்களே பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்னு பழனி சொல்ல, சீதாவுக்கு மாப்பிள்ளைய புடிச்சிருக்கான்னு ஒரு லேடி வந்து பொண்ணோட அப்பா காதுல மெதுவா சொல்றாங்க. சரி சரின்னு தலையாட்டுற அவங்க அப்பா, எங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல அப்பதான் லைட்டா நிமிர்ந்து பாக்குறாரு பழனி. ரொம்ப சந்தோஷங்க, அப்புறம் கல்யாணத்தை ரொம்ப நாள் தள்ளி போட வேணாம்னு நினைக்கிறோம். அடுத்த வாரமே ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்கு, அந்த தேதியில கல்யாணத்தை கோவில்ல வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தேவைன்னா கல்யாணத்துக்கு முத நாள் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம், உங்களுக்கு எப்படிங்க சம்மதம் தானேன்னு பாண்டியன் கேட்க, எங்களுக்கும் சம்மதம் தாங்க, ரிசப்ஷனை மட்டும் கொஞ்சம் பெருசா வச்சுக்கலாமான்னு பொண்ணோட அப்பா கேக்குறாரு. வச்சுக்கலாம், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்னு கோமதி சொல்ல சரிங்கன்னு பொண்ணோட அப்பா தலையாட்டுறாரு. நான் மறுபடியும் சொல்றேன், பழனியோட அண்ணனுங்க கண்டிப்பா திரும்ப ஏதாவது பிரச்சனை பண்ண பாப்பாங்க. அவங்க இல்லாத பொல்லாத எதையாவது சொல்லி உங்க மனசை மாத்த பாப்பாங்க. தயவு செய்து அந்த டயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்காம இருக்கணும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, நீங்க இம்புட்டு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் யார் பேச்சையும் நாங்க ஏன் கேட்க போறோம், கவலையே படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு பொண்ணோட அப்பா சொல்ல ரொம்ப சந்தோஷங்கிறாரு பாண்டியன். உனக்கு சந்தோஷமாடான்னு பழனிகிட்ட கோமதி கேட்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பாத்துட்டு இருக்காரு அவரு. நகை மேட்டர்ல இருந்து தப்பிச்சு படிப்பு மேட்டர்ல மொத்தமா மாட்டிக்குவோம் போல இருக்கே, எப்படி இந்த பஞ்சாயத்தை சமாளிக்கிறது ஹா அப்படின்னு கையில மொபைல வச்சுட்டு புலம்பிட்டு உட்கார்ந்து திண்ணையில உட்கார்ந்து இருக்காங்க மயிலு. அம்மாவுக்கு போன் பண்ணி கேட்கலாமான்னு யோசிக்கிறவங்க அப்புறம் வேணாம் வேணாம் அப்புறம் உனக்கு புத்தி இல்லையா, சமாளிக்க மாட்டியான்னு திட்டும். பேசாம போலீஸ் சர்டிபிகேட் வாங்கிட்டா? இல்ல வேண்டாம், வேற என்ன பண்றது, சரி போனை போடுவோம் அப்படின்னு மயிலு நம்பரை தேடிட்டு இருக்க எதிர் வீட்டுல இருந்து பாட்டி வெளியே வந்து ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. மயிலு டக்குன்னு திண்ணையில இருந்து குதிக்க, ஏய் உட்காரு உட்காருமான்னு சொல்ல மறுபடியும் ஒட்டுனாப்புல உட்காருறாங்க மயிலு. வெத்தலை பெட்டியை வைக்க பாட்டியும் திண்ணையில உட்கார்ந்துகிட்டு வீட்டுல யாரும் இல்லையான்னு கேக்குறாங்க. ஆமா அப்பத்தா வெளியில போயிருக்காங்க, உங்களுக்கு தெரியாதான்னு மயிலு கேட்க, உங்க வீட்டுல வெளியே போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு தான் போறாங்களா அப்படின்னு கேட்டுட்டு பாட்டி சிரிக்கிறாங்க. இல்ல சித்தப்பாவுக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க, அதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன் அப்படின்னு மயிலு சொல்ல, பழனிக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்களா அப்படின்னு கண்ணுல சந்தோஷம் என்ன கேக்குறாங்க பாட்டி. மயிலு அப்படின்னு தலையாட்ட உள்ளர எட்டி பாக்குற பாட்டி, அம்மாடி பொண்ணு எந்த ஊருன்னு கேக்குறாங்க. அது பக்கத்துலதான் மயிலு சொல்ல, பொண்ணு பேர் என்னன்னு பாட்டி கேக்குறாங்க. கொஞ்சம் யோசிக்கிற மயிலு, ஆ சீதான்னு சொன்னாங்கங்கிறாங்க. சீதாவா, நல்ல பேரு. போட்டோ போட்டோ எதுவும் பாத்தியா, அழகா இருக்காளா அப்படின்னு பாட்டி கேட்க, நான் தான் இன்னும் பாக்கலையே, என்கிட்ட காட்டலன்னு மயிலு வருத்தமா சொல்றாங்க. சரி சரி, கோமதியும் அவங்க வீட்டுக்காரரும் பார்த்தா பொண்ணு நல்லாதான் இருப்பா, ஆனா இந்த பழனி பையன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல பாரேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, இல்ல அப்பத்தா சித்தப்பாவுக்கு பெருசா ஆர்வம்லாம் இல்ல அப்படின்னு மயிலு சொல்ல, பாவம்மா பழனி, அவன் அண்ணனுங்க பண்ற வேலைக்கு அவனுக்கு எப்படிம்மா ஆர்வம் வரும் ஹா அப்படின்னு பாட்டி பெருமூச்சு விட்டுட்டு இருக்க பழனி பாண்டியன் எல்லாரும் போன கார் வருது. திண்ணையில இருந்து கீழே குதிக்கிறாங்க மயிலு. பாட்டிய ரொம்ப ஆர்வமா எந்திரிச்சு கொஞ்சம் முன்னாடி வந்து பாக்குறாங்க. எவ்வளவுங்கன்னு கேக்குறாரு டிரைவர் கிட்ட பாண்டியன். ஆயிரம் ரூபான்னு சொல்ல பாண்டியன் பணத்தை எடுத்துட்டு இருக்காரு. போன காரியம் என்னாச்சுன்னு மயிலு மீனா கிட்ட நைசா கேக்குறாங்க. சக்சஸ் ஆயிடுச்சுக்கா அப்படின்னு மீனா சொல்ல, ஆ பொண்ணு ஓகே சொல்லிடுச்சான்னு மயிலு ஆர்வமா கேக்குறாங்க. ஆ ஓகே சொல்லிடுச்சுன்னு மீனா சொல்ல, வாடா உள்ள போலாங்கிறாங்க கோமதி தம்பிக்கிட்ட. மீனாவும் வேகமா வீட்டுக்குள்ள போறதுக்காக திரும்ப, ஏய் இருங்கப்பா எங்க போறீங்க வேகமா, என்ன அவசரம்னு எதிர் வீட்டை பார்த்துட்டு பாண்டியன் நிக்க, அவரோட ரெண்டு பக்கமா அவங்க ஃபேமிலி நிக்கிறாங்க. அப்புறம் ஏன்பா மயிலு அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, ஆ மாமா அப்படிங்கிறாங்க மயிலு. அப்புறம் பழனிக்கு பொண்ணு ஓகே ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்ல மயிலு தான் மீனா சொல்லிட்டாங்களேன்ற மாதிரி முழிக்க பாட்டி அப்படியான்ற மாதிரி சந்தோஷமா பாக்குறாங்க. பழனிக்கும் பொண்ணுக்கும் ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப புடிச்சு போச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, வாழ்த்துக்கள் சித்தப்பா அப்படின்னு மயிலு சத்தமா சொல்ல, தேங்க்ஸ்மாங்கிறாரு பழனி. பொண்ணு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கு, அது என்ன படிப்புன்னு கேட்க எம்ஃபில் பாங்கிறாரு செந்தில். ஓ அப்படிங்கிறாங்க பாட்டி. பொண்ணு பார்த்தது அப்புறம் உங்க அண்ணங்களால கல்யாணம் நின்னது, இது எல்லா விஷயத்தையுமே பொண்ணு வீட்டுல சொல்லியாச்சுப்பா, கண்டிப்பா இந்த தடவை நிறுத்துறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க, அதுக்கு நீங்க அசைஞ்சு கொடுத்துறாதீங்கன்னு நல்லா விளக்கமா சொல்லிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நல்ல குடும்பமா இருக்காங்க, நான் சொல்ற எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்கப்பா. இந்த தடவை யாரு தடுக்க நினைச்சாலும் கண்டிப்பா பழனியோட கல்யாணம் நடக்கும் அப்படின்னு மயிலுகிட்ட சொல்ற மாதிரி ஜாடையா மாமியார் கிட்ட சொல்றாரு பாண்டியன். சரிப்பா அப்படின்னு பாட்டி நெகிழ்ந்து போய் சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் அம்மாச்சிக்கு கேட்கணும்னு அம்மா கத்தி கத்தி பேசுவாங்க, இப்ப என்னடான்னா அப்பா அதை செய்யறாருன்னு மீனா கிட்ட செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. புரியுது புரியுதுன்னு மீனா சொல்லிட்டு இருக்க, இன்னும் கொஞ்ச நாளையில பழனி குடும்பஸ்தன் ஆயிடுவான், வாடா வா கோமதி அப்படின்னு பாண்டியன் திரும்ப, சித்தப்பா சூப்பர் போங்கன்னு சொல்லிட்டு மயிலும் பின்னாடியே போறாங்க. கோமதி மட்டும் அங்க நிக்க, அம்மாடி கோமதி பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்னு பாட்டி கேட்க, ஆ அழகா இருக்காமா, ஆனா வயசுதான் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு கோமதி சொல்ல, எம்பட்டுன்னு கேக்குறாங்க பாட்டி. முப்பத்தாறு ஆகுதுமான்னு கோமதி சொல்ல, உன் தம்பிக்கும் முப்பத்தொன்பது ஆகுது இல்லம்மா மத்தபடி குடும்பம் நல்ல குடும்பம் தானேமா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, நல்ல குடும்பமா அப்படின்னு கோமதியும் சிரிச்சுட்டே சொல்றாங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் அதான் அப்படின்னு பாட்டி சொல்ல, அம்மா உன் பிள்ளைங்க கிட்ட எதுவும் சொல்லி வச்சிடாதம்மா, அப்புறம் ஆரம்பத்திலேயே கட்டைய போட்டுருவாங்க அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயையோ நான் வாயே திறக்கலமா, நீ உன் புருஷன்கிட்ட சொல்லி வை, வீராப்பா எதையாவது பேசி காரியத்தை கெடுத்துட போறாரு அப்படின்னு பாட்டி சொல்ல, உம் சரி சரிம்மான்னு தலையாட்டுறாங்க கோமதி. நான் உன் வீட்டுக்காரர் தப்பா ஒண்ணும் சொல்லலம்மா, ஆனா உன் அண்ணனுங்களை பத்தி தான் உனக்கு நல்லா தெரியுமில்ல அப்படின்னு பாட்டி சொல்ல, உம் புரியுதுமா, நான் சொல்றேன். ஏமா பனி ஜாஸ்தியா இருக்குல்ல, உள்ள போய் உட்காரலாம்லங்கிறாங்க கோமதி. இல்லம்மா நான் இங்க திண்ணையில உட்கார்ந்திருந்தா உன் வீட்டு ஆளுங்க நடமாடுறது எனக்கு நல்லா தெரியுமில்ல, அதாம்மா நான் இங்கேயே உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு பாட்டி சொல்ல பரிதாபமா பாக்குறாங்க கோமதி. அம்மா நீ சாப்பிட்டியா அப்படின்னு கோமதி கேட்க உம்னு தலையாட்டுறாங்க பாட்டி. கோமதிக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு, பாவம் நம்ம அம்மா இங்க வந்து கூட பார்க்க முடியலையேன்னு. சரிம்மா நான் வர்றேன், பனி ஜாஸ்தியா இருக்கு, நீ உள்ள போ அப்படின்னு கோமதி சொல்ல, சரி சரி நான் உள்ள போறேன், நீயும் போங்கிறாங்க பாட்டி. கோமதி மனசே இல்லாம அம்மாவை பார்த்துட்டு வீட்டுக்குள்ள திரும்ப, முருகா பழனியோட கல்யாணத்தை எப்படியாச்சும் நல்லபடியா நடத்தி கொடுத்துடு, எந்த தடையும் வரக்கூடாதுன்னு மனம் உருகி வேண்டிட்டு இருக்காங்க பாட்டி. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.